இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அண்ணாலப்பட்டி தரைப்பாலத்தின் அடியில் கடந்த வியாழக்கிழமை அன்று சுமார் நாற்பத்தைந்து வயது மதிக்கத்தக்க பெண் ஒருவர் சடலமாக கிடந்தார். அந்த தகவலை அறிந்த போலீசார் சம்பவ இடத்துக்கு சென்றனர். அந்த சடலத்தின் அருகே கிடந்த ஆதார் கார்டை வைத்து இறந்து போனது கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை இந்திரா நகரை சேர்ந்த நாற்பத்தி ஏழு வயதான லட்சுமி என்பது தெரிய வந்தது. இதுகுறித்து போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டனர். அதில் ஊத்தங்கரையை சேர்ந்த கார்த்திகேயன் என்பவரை போலீசார் கைது செய்தனர். அந்த விசாரணையில் பல திடுக்கிடும் தகவல்கள் கிடைத்தன. லட்சுமியின் கணவர் ராஜா, இவர் ஒரு மில்லில் தொழிலாளியாக வேலை பார்த்து வந்தார். இவர் கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு உடல்நலக்குறைவால் இறந்துவிட்டார். அதற்கு பிறகு லட்சுமிக்கும் அதே பகுதியை சேர்ந்த கார் டிரைவர் கார்த்திகேயன் என்பவருக்கும் இடையே கள்ளத்தொடர்பு ஏற்பட்டது. இரண்டு பேரும் அடிக்கடி தனிமையில் சந்தித்து தங்களுடைய கள்ளக்காதலை வளர்த்து கொண்டனர். இந்த நிலைமையில்தான் லட்சுமியுடன் இருந்த நெருக்கத்தை கார்த்திகேயன் குறைத்து கொண்டதாக கூறப்படுகிறது. ஆனால் லட்சுமி அவருக்கு செக்ஸ் டார்ச்சர் கொடுத்து வந்தார். மேலும் பணம் கேட்டும் தொந்தரவு செய்து வந்ததாக கூறப்படுகிறது. கார்த்திகேயன் நண்பர்களுடன் இருக்கும்போது அங்கு வந்து லட்சுமி தகராறில் ஈடுபட்டார். இதனால் லட்சுமி மீது கார்த்திகேயனுக்கு ஆத்திரம் ஏற்பட்டது. இந்த நிலைமையில்தான் லட்சுமி தன்னுடைய கணவரனுடைய பிஎஃப் பணத்தை எடுக்க சேலம் செல்ல வேண்டும் என கார்த்திகேயனிடம் சொன்னாராம். உடனே அவரும் லட்சுமியை காரில் ஏற்றி கொண்டு சேலத்துக்கு புறப்பட்டார். போகும் வழியில் அரூரிலிருந்து சிந்தலப்பாடி செல்லும் வழியில் கடத்தூர் அருகே அண்ணாலப்பட்டி காட்டுப்பகுதிக்கு வந்தபோதும் கார்த்திகேயனுக்கு லட்சுமி செக்ஸ் டார்ச்சர் கொடுத்தாராம். இதனால் ஆத்திரத்தின் உச்சிக்கே சென்ற கார்த்திகேயன் காரில் வைத்திருந்த இரும்பு கம்பியை எடுத்து லட்சுமியின் தலையில் தாக்கினார். இதில் அவர் மயங்கி விழுந்தார். அதன் பிறகு லட்சுமியினுடைய கழுத்தை புடவையால் நெரித்தார். இதில் அந்த பெண் இறந்துவிட்டார். உடனே கார்த்திகேயன் சடலத்தை தரைப்பாலத்தின் கீழே வீசிவிட்டு தப்பிவிட்டார். இதனையடுத்து போலீசார் கார்த்திகேயனை கைது செய்து தொடர்ந்து அவரிடம் விசாரித்தும் வருகிறார்களாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கம்பாசில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.